ஓகே, அடுத்த பேராகிராஃப் நாமணக்க பூஜை செய்தால், அந்த பேராகிராஃப் அப்படி நாமணக்க பூஜை செய்தால். ஸோ க ப த ச ச ச ச ச இது எல்லாமே ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நாமணக்க பூஜை செய்தால் அப்படி. ஞானமருள்வாய். ஸோ சா ச சரி சத அப்படி ஞானமருள், அது வரைக்கும் சாதான். ஞானமருள் வாய், அதுக்கு ரிசத அப்படி. இப்போ பூமணக்க பூஜை செய்தால் தகரிக தகரிக சா சாரி சதா பூமணக்க பூஜை செய்தால் அப்படி. தக ரிக சா சா ரிசத. நான் இந்த காவை வந்து ரீ டூலேயே எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த ரீயையும் சாலையும் எடுத்துக்கணும். பூவை நீய அப்படின்னு வரும். பா தச தச அப்படி வாசிக்கலாம். இல்லை பூவை நீ பா தச தச தாப்பா ஸ்வரம். இந்த சாவை நான் வந்து தாலியே எடுத்துக்கலாம் கூட, ஆனால் நல்லா புல் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா பூவை நீ அப்படி. மகிழ்வாய் பகதா பகரிசா. பாக ஒரு மீட்டு, கிழ் ஒரு மீட்டு, தாப்பா ஒரு மீட்டு, வாய் வந்து கரிசா ஒரு மீட்டு. ஸோ அப்படி வாசிக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ பாக ஒரு மீட்டு, ஒரு மீட்டு போட்டு காக்கு வந்துருங்க. அப்புறம் தா வந்து பாலியே புல் பண்ணிக்கிட்டு திருப்பியும் பாக்கு கிழ் அப்படி வாய்க்கு கரிசா அப்படியே இழுத்துட்டுறலாம். அவ்வளோ.
தாளம் பார்த்திங்கன்னா மாணிக்க வீணைக்கு தட்டிட்டு மாணிக்கன்னு சொல்லணும். அதாவது தாளம் போட்டுட்டு மாணிக்கன்னு ஸ்டார்ட் பண்ணணும். கபதசான்னு, அதாவது கபதச அப்படி வரும், ஆஃப்டர் the beat வரும். அதே மாதிரி தான் நாமணக்கும் ஆஃப்டர் the beat தான். அதுக்கப்புறம் வெள்ளை தாமரையில் ஆஃப்டர் the beat. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி தான் வரும். ஸோ தாளம் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இதை நான் அந்த வீடியோவில் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள் எங்கள் அந்த லைனு, அதாவது கா க கா க க கா, அதை ரீலேருந்து எடுக்கணும். வீற்றிருப்பாள் எங்கள் கபதப்ப காரி, அதாவது கா கா க கா க க கன்னு தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் ரீலேருந்து வரணும். அதாவது கா க கா க க க க ப த ப கா ரி ரி அப்படி. இந்த கா மட்டும் நோ பிளே. அப்புறம் உள்ள கோவிலிலே ரீ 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 ரி க ரி சா அப்படி வரும். உள்ள கோவிலிலே அப்படி. அது வந்து அப்படி ரிககரிசா உறைந்திருப்பாள் அப்படி. ஸோ ஃபுல்லாக கள்ளமில்லாமல் தொழும் அந்த லைன். அதாவது க ப த ச ச ச ச ச ச ச கரி ச ரி ச த அப்படி வாசிக்கலாம். அதாவது கள்ளமில்லாமல் நாமணக்கு எப்படி ப்ளே பண்ணணுமோ அதே மாதிரி கள்ளமில்லாமல் தொழும். ஓகேவா? அன்பருக்கே தீனம் இப்படி வரலாம். கரிசா ரிசதான்னு இல்லை சாலேயே ஸ்டாப் பண்ணாலும் பண்ணலாம். தீனம்னு பிளைனாக கூட பாடலாம். அள்ளி அறிவை தரும் அந்த லைனுக்கு அந்த முன்னாடி வந்து பூமணக்கா அதுக்கு வாசிச்ச மாதிரி தகரிக சா சா ரி சதா அப்படி அள்ளி அன்னையும் நீயே. அப்ப தச தச த பா, அது பாலம் தான் எடுக்கலாம். அப்படி அது பாலம் விட்டு போட்டு தசா தசான புல் பண்ணிட்டு தென் பாக்கு நீ. ஸோ இந்த மகிழ்வாய் எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான். பட் மகிழ்வாய் நிறைய ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது நிறைய வேர்டு இருந்தது இல்லையா, லெட்டர் இருந்தது. ஸோ இங்கே வந்து நீ ஏன்னு நீ ஏ ரெண்டு ரெண்டு சிலபல் தான் போது நீ. ஸோ பா க தா பா ஃபார் நீக்கு அண்ட் ஏ கரிசா, அவ்வளோதான். இந்த ஃப்ரேசஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். அதாவது கா கரி கா கரி கா கரி கா, அதாவது வாணி சரஸ்வதி மாதவி பார்கவி, அதுக்கு வாகதீஸ்வரி, அதாவது ரீ கரி சத சாரி கா தா மட்டும் பின்னாடி எடுத்துக்கணும். ஸோ இங்கே வந்து எதுவுமே அதிகமாக நோ பிளேஸ் இருக்காது, ஃபுல்லாக வாசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வாசிக்கிற மாதிரி இருக்கும். கா கரி கா கரி கா கரி கா கரி ரீ கரி சதா சாரி கா. அப்புறம் காணும் பொருளில் கபபா கபபா, ஆக்சுவலி பாப்பா பாப்பா நிறைய வரும், பட் காலேருந்து எடுக்கணும். அதாவது பாப்பா கபபா பா கபபா பாப்பா பாப்பா தான் ஸ்வரம், பட் காலேருந்து போகணும். காணும் பொருளில் தோன்றும் கலைமணி பாப்ப கப பா அப்படி. அப்புறம் பாத பாகரி பாத பாகரிக, அதாவது பாத வேண்டும் வரம் தரும் வேணிக்கு பாத பாத பாகரிக வேணி. ஓகே. நான் முகன் நாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. அதாவது தாத பதாத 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 ப தசரி சதா பாதா சரி அப்படி வரும். அப்புறம் நான் முகன் நாயகன் தாத பதாத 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 ப நான் முகநாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தசரி சதாபா தசரி சதாபா தசரி ப தசரி சதாபா தாசரி நான் முகநாயகி மோகன. அப்புறம் வானவர் கமுதே தகரிச சாசா தகரிச சாசா தக கா வந்து ரீலே எடுத்து வாசிக்கணும். அப்புறம் தசரிச தாப்பா தேனருள் சிந்தும் தசரிச, இந்த சா நோ பிளே தேனருள் சிந்தும். அப்புறம் பத சததா கான மனோகரி. ஸோ பத சத பாப்பா கல்யாணி. அதுக்கு அப்படி தா வந்து பால் எடுத்துக்கணும். இல்லை பகதா பகரிசா ஃபுல்லாகவே கல்யாணிக்கு ஏற்ற மாதிரி பகதாப்பா ஒரு மீட்டர், யானி கரிசா ஒரு மீட்டர். இது ஃபுல்லாக வாசிச்சோன்னா அப்புறம் அருள்வாயினிக்கு போயிடணும்.